Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. பதி பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு இறப்பு பதிவு இரண்டாயிரம் அப்படிங்கிற டூ தௌசண்ட் இயர்ஸில் வந்து வந்தது தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து முழு முழுமையாக என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ஒன்றும் விடலை. பட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து தமிழ்நாடு அரசு பிறப்பு இறப்பு பதிவு விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து மெயினாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டேட்டா கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டேட்டாவை வந்து நாம் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ரிவேஷன் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ரிவேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, ஏதாவது இப்போ வந்து திருப்பூர் அப்படின்னா டியூபி அப்படின்னு போடுறது, அந்த மாதிரிலாம் வந்து அப்ரிவேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு அரசு ப அரசு மருத்துவமனை அப்படின்னா ஜிஹெச் அப்படின்னு போடுறது. ஸோ இந்த மாதிரி வந்து அப்ரிவேஷன் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர் ஃபார்மேட்டு, அந்த தேதி ஃபார்மேட் இருக்கும்ல, அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து டே இருக்கணும், டேட்டு, அடுத்தது வந்து மந்த்து, அடுத்து இயர், அந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அடுத்த ஒரு விதி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்னென்னா, இப்போ வந்து இருபத்தி ஒரு நாட்களை பிறப்பு இறப்பு நடந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து பதிவு பண்ணணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் காலதாமதமான பதிவுக்கு நீங்கள் காலதாமத கட்டணம் ஒன்று செலுத்தணும். ஒன் இயருக்குள்ளே வந்து பதிவு பண்ணிக்கலாம். முப்பது நாள்லேருந்து ஒன்று ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பதிவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பதிவு பண்ணுறதுக்கு கிராம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கிட்டு வரணும், ஒப்புதல் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பழைய விதி இருந்தது. இப்போ புது விதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர்கிட்ட சைன்லாம் வாங்க தேவையில்லை, வட்டாட்சியர் அதாவது தாசில்தார் பார்த்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு ஒரு விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஆன்லைனில் மின்னணு பதிவாக எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சான்றிதழும் மின்னணு சான்றிதழ் கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி இப்போ வந்துருச்சு, இருந்தாலும் வந்து இதை வந்து புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இது வந்து ஈஸியாக வந்து பாதுகாத்துக்க முடியும். ஒரு பேப்பர் ஃபார்மேட்டில் இருக்கிறத விட மின்னணு பதிவாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறதுனால இதை இந்த ஃபார்மேட்டில் வந்து எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டில் இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து வேறு விதிகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான விதிகள் பற்றி இன்னும் வந்து தெளிவாக வரல. ஸோ இன்னும் வந்து அப்கமிங் டேஸில் இதை பற்றி தெளிவான விதிகள் வந்து சர்க்குலராக வந்து விடுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க, பத்த பிறப்பு இறப்பு பதிவு விதிகள் இரண்டாயிரத்துக்கும் ப பிறப்பு இறப்பு பதிவு விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் விட்டதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்து நீங்கள் பிறப்போ இறப்போ நடந்து ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நீதிமன்றம் போய் அதோட ஆணையை பெற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பிறப்பு சான்றிதழோ இறப்பு சான்றிதழோ தருவாங்க. ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பண்ணிக்கணும். இருபத்தொரு நாளுக்குள்ளே பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபைன் கிடையாது. இருபத்தொரு நாளுக்கு மேலே ஆகி முப்பது நாள்லேருந்து ஒரு வருடத்துக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைன் கட்ட வேண்டியது வரும். ஃபைன் வந்து ரொம்ப மினிமமான அமௌண்ட்டு தான் கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் வந்து ஃபைன் சொல்லி நம்மகிட்ட அதிகமாக வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தர தேவையில்லை.
லஞ்சம் அப்படிங்கிறதே வந்து நம்ம சுத்தமாக தர தேவையில்லை. அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை நீங்கள் எடுக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து நம்ம அலையக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம லஞ்சம் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் போனாலும் பரவாயில்ல, நம்ம நேர்மையாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் வந்து சாதிக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.